ஒரு நூறு கிராம் அளவு நண்டு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த ஒரு நாளுக்கு தேவையான நூற்றி பன்னெண்டு சதவீதம், நூறு சதவீதத்தை விடவும் அதிகமாகவே கொஞ்சம் நூற்றி பன்னெண்டு சதவீதம் அந்த ஒரு நாளுக்கு தேவையான செலினியம் ஊட்டச்சத்து உங்கள் உடலுக்கு போய் சேரும். அதே மாதிரி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறிப்பாக இந்த நூறு கிராம் மூலமாக நூற்றி நாற்பது சதவீதம் அந்த ஒரு நாளுக்கு தேவையான செலினியம் ஊட்டச்சத்து உங்கள் உடலுக்கு போய் சேரும். காப்பர் அப்படின்ற முக்கியமான ஊட்டச்சத்தும் நம்ம உடலுக்கு ரொம்ப தேவையான ஒன்று. இந்த நண்டில் பார்த்தீங்கன்னா காப்பர் ஊட்டச்சத்தும் அதிகமாகவே இருக்குது. எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா சிக்கனை விடவும் சால்மன் மீன் சொல்லுவாங்க இல்லையா, இந்த சிக்கன் சால்மன் மீன் இது ரெண்டுத்தை விடவும் ஐம்பத்தி ஆறு மடங்கு அதிகமான காப்பர் ஊட்டச்சத்து இந்த நண்டு அசைவ உணவில் தான் இருக்குது. இந்த காப்பர் ஊட்டச்சத்து அப்படின்றத நீங்கள் தொடர்ந்து நண்டில் இருக்கு இல்லையா அதிக அளவில், இதை எடுத்துகிட்டே வரும்போது பார்த்தா நம்ம சாப்பிடக்கூடிய மற்ற உணவுகளில் இருக்கக்கூடிய இரும்பு ஊட்டச்சத்தை நம்ம உடல் முழுமையாக உறிஞ்சிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இதனாலேயே ரத்த சோகை பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் ரொம்பவே கம்மியாகும். வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் அசைவ உணவில்